ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அகத்தியர் மாணாக்கர் பன்னிருவரை தான் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் பார்த்துடலாமா? செம்புட்சேயை, வையாபிகர், அதங்கோட்டாசான், அவிநயர், காக்கைப்பாடினியார், தொல்காப்பியர், தூரலிங்கர், வாய்ப்பிரையர், பனம்பாரணர், கலாரம்பர், நச்சத்தார், வாமனர். இந்த 12 பேரும் தான் அகத்தியரோட மாணவர்கள். யாரெல்லாம் பார்க்கலாம்? செம்புட்சேயை, வையாபிகர், அதங்கோட்டாசான், அவிநயர், காக்கைப்பாடினியார், தொல்காப்பியர், தூரலிங்கர், வாய்ப்பிரையர், பனம்பாரணர், கலாரம்பர், நச்சத்தார், வாமனர். நம்ம வந்து பொருந்தா சொல்ல பொறுத்த மட்டும் எதெல்லாம் உண்டு அப்படின்னு தெரிஞ்சால் தான் இல்லாத ஆன்சரை என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். அதனால் திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். சொல்லி பார்க்க பார்க்க நமக்கு என்ன செய்யும், ஈஸியாக ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.